Irai Bhakthi டிவியின் அன்பு வணக்கங்கள். அன்புடைய பார்வையாளர்களே, நான் உங்களின் ஜோதிட நண்பர் பூர்ணா. இன்று நம்ம நிகழ்ச்சியில் மிகவும் பலரும் கேட்கும் ஒரு சுவாரஸ்யமான கேள்விக்கு பதில் சொல்லப் போகிறோம். அது என்னன்னா, வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறக்கலாமா இல்லையா? இந்த கேள்வி பல தலைமுறைகளாக நம் வீட்டு பெரியவர்கள் சொல்வது போல கேட்கிறோம். வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறந்தா நல்லது கிடையாதுப்பா அப்படின்னா ஏன் அந்த மாதிரி சொல்லப்பட்டதோ, அதில் என்ன ஜோதிட ரகசியம் இருக்கிறது என்பதை நாம இப்போ அழகாக புரிந்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமையின் அதிபதி சுக்கிரன் பகவான். முதலில் ஒரு அடிப்படை உண்மையை நினைவில் வைக்கணும். ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு கிரகத்தின் ஆட்சி உண்டு. சனிக்கிழமை சனி, ஞாயிறு சூரியன், செவ்வாய் செவ்வாய். அதுபோல் வெள்ளிக்கிழமைக்கு அதிபதி சுக்கிரன் பகவான். சுக்கிரன் என்றால் அழகு, அன்பு, இன்பம், கலை, பெண்தன்மை, செழிப்பு, காதல் இவையெல்லாம். அவர் ஒரு மென்மையான கிரகன். அவருடைய ஆற்றல் மிக மென்மையானது, ஆனால் கவர்ச்சியும் சக்தியுமானது. இப்போ அந்த ஆற்றல் வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு கலக்கிறது. ஆண் குழந்தைக்கு சுக்கிரன் ஆற்றல் கலந்துவிட்டால் என்ன நடக்கும்? ஆண் குழந்தைக்கு ஜோதிடப்படி தேவையான சக்திகள் சூரியனின் தைரியம், செவ்வாயின் வீரியம், குருவின் அறிவு, சனியின் பொறுமை. ஆனால் வெள்ளிக்கிழமை பிறந்த ஆண் குழந்தைக்கு சுக்கிரனின் மென்மை மிக அதிகம் கலந்து விடுகிறது. அதனால் அவன் குணம் மிகவும் நுண்ணுணர்வுடையதாக இருக்கும். அவனுக்கு அழகியல் உணர்ச்சி அதிகம், மனம் மென்மையானது. ஆனால் சில சமயங்களில் தீர்மானம் எடுப்பதில் தயக்கம் வரும். அவன் கலைகளில் சிறந்து விளங்கலாம், ஆனாலும் வாழ்க்கை சவால்களில் சிறிது நேரம் எடுத்துக்கொள்ளலாம். இதைத்தான் நம் முன்னோர்கள் வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். அது ஒரு தடை அல்ல, ஒரு எச்சரிக்கை மாதிரி. வெள்ளிக்கிழமை பிறப்பது ஒரு குறை அல்ல அன்பர்களே, அது ஒரு தனிச்சிறப்பு. சுக்கிரன் அந்த குழந்தைக்கு கலை, அழகு, மனம் திறந்த தன்மை, நல்ல பேச்சாற்றல், ஈர்ப்பு ஆகியவற்றை அளிக்கிறார். ஆனால் அதனுடன் சேர்ந்து ஒரு சிறிய மென்மையான மனப்பான்மை கூட வரும். அந்த மென்மையை சமநிலையில் வைக்க குரு பகவானின் ஆசீர்வாதம் தேவை. அதனால்தான் நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது, வெள்ளிக்கிழமை பிறந்த ஆண் குழந்தைக்கு குருவின் வழிபாடு முக்கியம். வாழ்க்கையில் சமநிலை கற்றுக்கொள்வது. இந்த குழந்தைகள் பெரும்பாலும் நெஞ்சில் நல்ல மனசு கொண்டவர்கள். அவர்களுக்கு மன உறுதி, ஆழ்ந்த பாசம், கலை உணர்ச்சி அதிகம் இருக்கும். ஆனால் சனியின் ஒழுக்கமும் குருவின் ஞானமும் சேர்ந்தால் அவர்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றியை அடைவார்கள். அதனால் நம் ஜோதிட பார்வையில் சொல்ல வேண்டிய உண்மை என்னவென்றால், வெள்ளிக்கிழமை பிறந்த ஆண் குழந்தை பிறக்கலாம். ஆனால் அவனுக்கு சிறிய வழிகாட்டல் தேவை. அவன் குணத்தை சமநிலைப்படுத்தச் செய்யும் ஆன்மீக அடிப்படை தேவை.
சிறிய பரிகாரங்கள் வாழ்க்கை நன்றாக செல்ல. அப்படி பிறந்த குழந்தைக்கு பெற்றோர்கள் சில எளிய வழிபாடுகளை செய்யலாம். 1. வியாழக்கிழமைகளில் குருவுக்கு வழிபாடு செய்யுங்கள். மஞ்சள் பூ, மஞ்சள் வஸ்திரம், கடலை பருப்பு நைவேத்தியம் நன்மை தரும். 2. வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். வெள்ளை பூக்கள், பால், நெய் விளக்கு இவை மன அமைதியை தரும். 3. சனி வழிபாடு ஒழுக்கமும் பொறுமையும் வளர்க்கும். இதைச் செய்தால் சுக்கிரனின் ஆசை ஆற்றல் சமநிலையாக மாறும். முடிவில் ஒரு அழகான உண்மை. அன்புடைய பார்வையாளர்களே, வெள்ளிக்கிழமை பிறந்த ஆண் குழந்தை கெடுதல் என்கிற வார்த்தை முற்றிலும் தவறான புரிதல். அவன் பிறந்த நாளில் சுக்கிரனின் அருள் உள்ளது. அதை சரியான பாதையில் செலுத்தினால் அவன் ஒரு கலைஞனாகவும் நல்ல மனுஷனாகவும் குடும்பம் காப்பவனாகவும் மாறுவான். எனவே குழந்தையின் பிறந்த நாளை பார்த்து பயப்பட வேண்டாம். அவனது கிரக நிலை, லக்னம், தசாபுக்தி இதுதான் முக்கியம். வெள்ளிக்கிழமை பிறந்தவன் ஒரு சுக்கிரக் குழந்தை. அவன் வாழ்வை அழகாக்க வருகிறான். அவனுக்கு சரியான வழிகாட்டல் கொடுத்தால் அவன் வாழ்க்கையே ஒரு ஆசீர்வாதம். புன்னகையுடன். அதனால் அன்பர்களே, இப்போ இந்த ரகசியத்தை நாம புரிந்துகிட்டோம். வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறந்தால் பயப்பட வேண்டாம். அவன் சுக்கிரனின் அன்பு நிறைந்த பரிசு. அதை சரியாக பயன்படுத்தினால் அவனது வாழ்க்கை நிச்சயம் வெற்றியால் நிரம்பும். நன்றி நண்பர்களே. இது உங்கள் Irai Bhakthi Tv. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கிரக ரகசியத்துடன் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.